வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் ஒரு காதல் பிரிவு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். என்ன என்ன கனவு கண்டேன் கண்ணே, எல்லாம் உன்னால் காணல் ஆனது பெண்ணே. புயல் கடந்த பூமி போல் ஆனதடி என் உள்ளம், நீ பிரிந்து போனதால் இனி பூபாலம் இல்லையே என் வாழ்வில், பூவையே நீ இல்லையே. பூமாலை சூடி மலர் மஞ்சத்தில் உனை அணைத்து புவியால இரண்டு பிள்ளைகள் பெற்று பெருவாழ்வு வாழ எண்ணியதெல்லாம் வீணா, விழியிரண்டும் கண்ணீரில் ஆடுவதுதான் விதியா. தேக்கு மரக் கட்டிலில் தூங்கினாலும் தேவதையே உன் தேகம் தாங்காதென்னு தினம் தினம் என் தேக கட்டிலில் தூங்க வைக்க எண்ணியதும், வீட்டில் தரையெங்கும் பளிங்கு கல் பதித்திருந்தாலும் உன் பாதம் நோகுமென்னு என் உள்ளங்கையில் தாங்கி உலாவர எண்ணியதும், என் உள்ளங்கையில் தாங்கி உலாவர எண்ணியதும், உனக்கு முன்னே கண் விழித்து நீ துயில் கலைக்கும் நேரம் தேவையெல்லாம் நான் செய்து, உனக்கு முன்னே கண் விழித்து நீ துயில் கலைக்கும் நேரம் தேவையெல்லாம் நான் செய்து, நீராடி நீ வருகையில் உன் நீண்ட கூந்தலை நான் துவட்டிவிட்டு, நீராடி நீ வருகையில் உன் நீண்ட கூந்தலை நான் துவட்டிவிட்டு, துவளும் உன் இடையணைத்து உணவு ஊட்டிவிட்டு, உன் விழிமலர் வாடாமல் பனித்துளி பூக்காமல், உன் விழிமலர் வாடாமல் பனித்துளி பூக்காமல், காலமெல்லாம் காதலில் உன்னை திளைக்க வைத்து, யாரும் வாழாத வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்றும், ஆண்டவனும் நம் வாழ்வை பார்த்து பொறாமை கொள்ள வேண்டும் என்றும் எண்ணியதெல்லாம் கனவாகி போனதடி என் காதல் உலகம் கலையிழந்து போனதடி, கனவாகி போனதடி என் காதல் உலகம் கலையிழந்து போனதடி. பூவையே தினம் ஒரு பாமாலை சூடி பரவசத்தில் உன்னை ஆட வைத்து நானும் ஆனந்தத்தில் ஆட வேண்டுமென்று எண்ணியதெல்லாம் பாழாகி போனதடி என் வாழ்வு பதராகி போனதடி, பாழாகி போனதடி என் வாழ்வு பதராகி போனதடி. என்ன என்ன கனவு கண்டேன் கண்ணே, எல்லாம் உன்னால் காணல் ஆனது பெண்ணே. என்ன என்ன கனவு கண்டேன் கண்ணே, எல்லாம் உன்னால் காணல் ஆனது பெண்ணே. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.